எல்லாம் வல்ல இறைவனை வணங்கி மகிழ்கிறேன். ஜனவரி ஐந்து இரண்டாயிரத்தி பத்தொன்பது அன்று Pondicherry க்கு அருகில் இருக்கும் Auroville என்கிற பகுதியில் McKenzie Krishna என்கிற வெள்ளைக்கார தமிழனால் உருவாக்கப்பட்ட Solitude என்கிற இயற்கை விவசாய பண்ணையை காண நானும் என்னுடைய நான்கு மாணவர்களும் சென்றிருந்தோம். ஒரு ஆறு ஏக்கர் நிலப்பரப்பில் Permaculture என்கிற கான்செப்ட் கொண்டு விவசாயம் செய்து அங்கேயே ஒரு சிறு ரெஸ்டாரண்ட் அமைத்து மக்களுக்கு உணவு படைக்கிறார் McKenzie Krishna. அந்த சாப்பாட்டு மெனு பார்த்தீங்கன்னாலே அது எவ்வளவு இயற்கையாக இருக்குன்னு தெரியும். ரெஸ்டாரண்ட் என்றவுடன் கண்ணாடி மாளிகை போன்றோ பளிங்கு பங்களா போன்றோ நினைக்க வேண்டாம். செமி ஓப்பன் ஸ்ட்ரக்சரில் ஒரு அகண்ட கிச்சன், செமி ஓப்பனிலும் கம்ப்ளீட் ஓப்பனிலும் இயற்கையை ரசித்து கொண்டே உணவு ருசிக்க டைனிங் ஸ்பேசஸ். அவர்களுடைய நிலத்தில் அவர்களே விளைய வைத்து அதையே சமைத்து தருகிறார்கள். McKenzie Krishnaவின் மனைவி திருமதி தீபா கிருஷ்ணா தான் சமையல் மெனு ப்ரிப்பேர் செய்கிறார். எதை அரை வேக்காட்டாக தர வேண்டும், எதை முழுமையாக வேக வைக்க வேண்டும், எதை வேக வைக்காமல் அப்படியே உண்ண வேண்டும் என்கிற வித்தை அவருக்கு தெரிந்திருக்கிறது என்பதை அன்று மதியம் நானும் என் மாணவர்களும் மதிய சாப்பாடு சாப்பிடும் போதுதான் புரிந்து கொண்டோம். Permaculture என்றால் இந்த மண்ணுக்கு எது விளையுமோ அதை மட்டுமே விளைவிக்கும் விவசாய முறை. Permaculture என்பது பெர்மனன்ட் கல்ச்சர் என்ற வார்த்தைகளின் சுருக்கம். பிறகு நானும் என் மாணவர்களும் அந்த விவசாய பண்ணையை சுற்றி பார்க்க கிளம்பினோம். McKenzie Krishna அவர்கள் ஒரு பெரிய விண்ட் மில் என்று சொல்லப்படுகிற காற்றாலையை நிறுவி அதில் கிடைக்கும் மின்சாரத்தை வைத்து அவருடைய கிணற்றிலிருந்து பம்ப் செட்டுக்கு தேவையான மின்சாரத்தை தானே உற்பத்தி செய்து கொள்கிறார். சஸ்டைனபிலிட்டி என்று இந்த உலகம் இன்று பேசிக்கொண்டிருக்கிறது. இதோ ஒரு மனிதர் எங்கிருந்தோ வந்து நம் கண் முன்னே சஸ்டைனபிலிட்டி என்கிற கான்செப்டை வாழ்ந்தே காட்டுகிறார் என்பதுதான் நமக்கு ஆச்சரியமான ஒரு விஷயமாக இருக்கிறது. இந்த இளைஞர்களுக்கான ஆன்மீகம் என்கிற சேனலில் McKenzie Krishna அவர்களுடைய இந்த Solitude விவசாய பண்ணையை நான் பதிவிடுவதற்கு காரணம், இயற்கை விவசாயத்தை ஒரு மனிதர் செய்து கொண்டிருக்கிறார் என்பதற்காகவோ, ஒரு வெள்ளைக்காரன் தமிழ்நாட்டில் வந்து தமிழை பேசி தமிழ் கலாச்சாரத்தை வளர்த்து கொண்டிருக்கிறார் என்பதற்காகவோ அல்ல என்பதை விட, ஒரு புனிதமான ஆன்மாவாக McKenzie Krishnaவின் ஆன்மாவை நான் பார்க்கிறேன். ஒரு மனிதனின் உண்மையான குணம் அவனுடைய வீட்டிற்கு சென்று பார்க்கும் பொழுதுதான் தெரியும் என்பது போல, இந்த ஆன்மாவின் உண்மையான குணத்தை அவருடைய அந்த நிலத்திற்கு சென்று பார்க்கும் பொழுதுதான் எனக்கே தெரிந்தது. எந்த விதமான ஆடம்பரமும் இல்லாமல், பணத்தை பெருக்க வேண்டும் என்கிற நோக்கம் இல்லாமல், மண்ணோடு தமிழோடு கலாச்சாரத்தோடு அந்த ஆன்மா அப்படியே கலந்து இருப்பதை பார்க்கும் பொழுதுதான் எனக்கு ஒரு கணம் புல்லரித்து போனது. என்னுடைய குறிக்கோளே அமெரிக்காவுக்கு சென்று கோடிக்கணக்கான டாலர்களை சம்பாதித்து பெரிய பணக்காரனாக வேண்டும் என்ற லட்சியத்தை சுமந்து கொண்டிருக்கும் மாணவர்களுக்கு இப்படி ஒரு வெள்ளைக்காரர் எங்கிருந்தோ வந்து நம் மண்ணில் இயற்கையோடு இயற்கையாக வாழ்ந்து கொண்டிருப்பது நிச்சயமாக ஒரு பாடமாகத்தான் அமைகிறது. எந்த அளவுக்கு சிக்கனமாக இருக்க முடியுமோ அப்படி இருக்க பழகிக்கொள் என்று நம் இளைஞர்களிடம் சொன்னால் கேட்கிறார்களா? இதோ தன் பண்ணையிலேயே கிடைக்கும் விறகு கட்டைகளையே வைத்து சமையல் செய்கிறார் McKenzie Krishna. எரிவாயுவை மிச்சப்படுத்துவது எப்படி என்று கற்றுக் கொடுக்கிறார். அது மட்டுமல்ல, உணவிலிருந்து வரும் கழிவுகளை ஆர்கானிக் வேஸ்ட், இன்ஆர்கானிக் வேஸ்ட் என்று பிரிக்கிறார். இதில் இன்ஆர்கானிக் என்று அதிகமாக கிடையாது. முடிந்த அளவிற்கு ஆர்கானிக் கழிவுகளே மிஞ்சுவதாக அவர் சுதாரித்துக் கொள்கிறார். வெகு சில மாணவர்களுக்கு மட்டும்தான் இது போன்ற விஷயங்கள் எல்லாம் பிடிக்கிறது. இயற்கையோடு இயைந்து வாழ்கிற வாழ்க்கை இன்று இருக்கும் இளைஞர்களுக்கு முழுமையாக பிடிப்பது இல்லை. இது போன்ற இயற்கை விவசாயம், இயற்கையோடு இருக்கிற வாழ்க்கை எத்தனை இளைஞர்களுக்கு, இன்று இருக்கிற இளைஞர்களுக்கு பிடிக்கிறது என்று உற்று பார்க்கும் பொழுது அந்த வரிசையில் என்னுடைய மாணவர்களும் வந்து விழுகிறார்கள் என்று நான் நினைத்து பார்க்கும் பொழுது உண்மையிலேயே மனதிற்கு சந்தோஷமாக இருக்கிறது. அன்றைக்கு நாங்கள் சாப்பிட்ட சாப்பாட்டை பாருங்கள். அரிசியின் அளவு மிக மிக குறைவு. சுற்றிலும் காய்கறிகள் தான் அதிகம். அந்த அரிசி கூட வரகு அரிசி. உண்மையை சொல்கிறேன், எனக்கு அடுத்த நாள் காலை வரை பசிக்கவே இல்லை. நான் ஒன்று சொல்லட்டுமா? இந்த இளைஞர்களுக்கான ஆன்மீகம் என்கிற இந்த சேனலில் நான் அடிக்கடி சொல்லி வருகிற ஒரு விஷயம் இது. உலகியல் சார்ந்த வாழ்க்கை என்றும் துறவியல் சார்ந்த வாழ்க்கை என்றும் நான் இரு பிரிவுகளாக ஒவ்வொரு பதிவிலும் நான் சொல்லி வந்து கொண்டே இருக்கிறேன். McKenzie Krishna அவர்கள் வாழ்கிற இந்த வாழ்க்கையை நான் பார்க்கும் பொழுது உலகத்தோடு ஒன்றி வாழ்கிற வாழ்க்கையும் இல்லாமல், உலகத்தை விட்டு காட்டுக்குள் சென்று வாழ்கிற வாழ்க்கையும் இல்லாமல், இரண்டுக்கும் நடுவே வாழ்கிற ஒரு அழகான வாழ்க்கையாக இந்த இயற்கையோடு ஒன்றி வாழ்கிற வாழ்க்கையை நான் பார்க்கிறேன்.
எவனோ விவசாயம் செய்கிறான், அதை நான் காசு கொடுத்து வாங்கி விடுவேன் என்பதனால் பணம் சம்பாதிப்பதுதான் என்னுடைய பிரதான தேவை என்று நம் குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுப்பதை விட, உன்னுடைய அத்தியாவசிய தேவைகளை நீயே உருவாக்கிக் கொள் என்பதை வாழும் தத்துவமாக விளங்குகிற இந்த மெக்கன்சி கிருஷ்ணாவை நான் சந்திக்க வேண்டும் என்று இந்த தருணம், இந்த நாள் ஏற்பட்டது என்பதை யாருக்கு நன்றி சொல்வது என்று நான் யோசித்து பார்க்கும் பொழுது, இறைவனுக்கு நன்றி சொல்வதா, அந்த இயற்கைக்கு நன்றி சொல்வதா, அல்லது என்னை அழைத்து சென்ற இந்த மாணவர்களுக்கு நன்றி சொல்வதா என்று தெரியாமல் இந்த பதிவை அவர்களுக்கு சமர்ப்பணம் செய்கிறேன்.